Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பைக் ஓட்டுறீங்க, அதேமாதிரி ரோட்டில் வேகமாக போயிட்டுருக்கீங்க, ஒரு சிக்னலில் நீங்கள் நிற்காமல் அப்படியே போயிட்டுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அல்லது ஒரு மூணு பேர்த்த வண்டியில் வச்சுட்டு போகிறீங்க, அதேமாதிரி ரொம்ப ஸ்பீடாக போகிறீங்க, ஹெல்மெட் இல்லாமல் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ உங்கள் கண்ணுக்கே தெரியாமல் உங்களோட வண்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபைன் போட்டிருப்பாங்க. அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? எந்த ஒரு வாகனமாக இருந்தாலுமே உங்களுக்கு தெரியாமல், அதாவது நம்ம உள்ள போலீஸே நிறுத்தலையே, ஆனால் இருந்தாலும் நமக்கு எப்படி ஃபைன் வந்தது அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இது தெரியாமல் நீங்கள் ஓட்டுனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களோட வண்டிக்கு ஸோ நிறைய பில் வந்து, அதாவது ஈச்சலான் வந்து ஜென்ரேட் ஆகிருக்கும். அந்த ஈச்சலானை எப்படி ஆன்லைன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது, அதை எப்படி ஆன்லைன்லேயே பே பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ எந்த டேட்டில் நீங்கள் எந்த இடத்துல வந்து உங்களோட வண்டி வந்து மாட்டுச்சு, அதாவது போலீஸே பிடிக்கல பட் இருந்தாலும் ஸோ எந்த கேமராவில் மாட்டுச்சு அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் பார்ப்போம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் ஒரு பைக் வச்சுருக்கீங்க, ஒரு டூ வீலர் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் வந்து ரோட்டில் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கீங்க. ஸோ அப்போ ஓட்டிகிட்டு போகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சிக்னலில் நிற்காமல் போகலாம். அது போக பார்த்தீங்கன்னா உங்கள் வண்டியில் ஸோ நீங்கள் ஹெல்மெட் வியர் பண்ணாமல் போகலாம், ஹெல்மெட் அணியாமல் போகிறீங்க. ஸோ அது போக உங்களோட வண்டியில் ஒரு மூணு பேர்த்துக்கு மேலே நீங்கள் ஏற்றிட்டு போகிறீங்க, ரெண்டு பேர் மூணு பேர் ஏற்றிட்டு போகிறீங்க, ஸ்பீடாக போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களை போலீஸ் வந்து பிடிக்கலாம். சப்போஸ் அந்த சிக்னலில் போலீஸே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தப்பிச்சிட்டீங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் வேகமாக போயிடலாம். அதே மாதிரி மூணு பேர்த்த நீங்கள் ஏற்றிட்டு போகலாம், ஆனால் அங்கே போலீஸ் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு நம்பி போகலாம். அதே மாதிரி ஹெல்மெட்டுன்னு அணியலை ஆனால் போலீஸ் இல்லை அப்படின்னு சந்தோஷப்பட்டு போகலாம். ஸோ இப்படியெல்லாம் போகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கே தெரியாத ஒரு ஆபத்து இருக்குது. அதாவது ஒவ்வொரு சிக்னல்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் கேமரா வச்சுருப்பாங்க. அந்த ஆட்டோமேட்டிக் கேமராவில் நீங்கள் மாட்டிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வண்டியோட நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து கண்டிப்பாக வந்து கேப்சர் பண்ணிக்கும். அப்படி கேப்சர் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களோட வண்டிக்கு ஈச்சலான் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஃபைன் போட்டுருவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஹெல்மெட் மா ஹெல்மெட் அணியாமல் போயிருக்கீங்க, ஸ்பீடாக போயிருக்கீங்க, மூணு பேருக்கு மேலே வண்டியில் வச்சுட்டு போயிருக்கீங்க, ஸோ ஓவர் ஸ்பீடு இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதுவே கால்குலேட் பண்ணிக்கும். அந்த மாதிரி ஒரு கேமராவில் நீங்கள் சிக்கியிருந்தீங்க அப்படின்னா அது எப்படி ஆன்லைன் மூலமாக செக் பண்ணுறது, உடனடியாக அந்த பில்லை எப்படி நம்ம பே பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் நான் ஏன் பே பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன எந்த ஒரு போலீஸுமே பிடிக்கலையே, நான் நார்மலாக போயிட்டுருந்தேன், ஆனால் கேமராவில் மாட்டினதுக்கு நான் என்ன தப்பு பண்ணனா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கேமராவில் நீங்கள் அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டிவைஸ் சென்சிட்டிவ் டைப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சென்சார் யூஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ உங்களோட வேகங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது ஆல்ரெடி ஃபெச் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களோட வண்டியோட கரெக்டாக அந்த நம்பர் பிளேட்டை கேப்சர் பண்ணிக்கும். அந்த வண்டியை கேப்சர் பண்ணிச்சுன்னா அந்த வண்டியோட நம்பரை எடுத்துரும். ஸோ அதுக்கப்புறம் அந்த வண்டி நம்பரை வச்சுட்டு ஸோ உங்களோட டிரைவிங் லைசன்ஸு அதே மாதிரி அந்த நம்பர் இருக்கும். அது போக ஸோ உங்களோட அட்ரஸ்ஸு எல்லா டீட்டெயில்ஸுமே அதுலேருந்தே எடுத்துக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை பே பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நாளைக்கு உங்களோட வண்டியை நீங்கள் ஏதாவது எஃப்சிக்கு கொண்டு போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அல்லது மற்றவங்களுக்கு ஏதாவது விற்க போகிறீங்க அப்படின்னா, அல்லது ஆர்சியில் ஏதாவது டீட்டெயில்ஸ் சேஞ்ச் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கணும். உங்கள் வண்டிக்கு என்ன பிரச்சனை இருக்குது, ஸோ உங்கள் வண்டி எங்கெங்கெல்லாம் மாட்டுச்சு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் ஏதாவது மொபைல் அல்லது பிசி லேப்டாப் எந்த யூஸர்னாலும் ஓகே தான். அதில் இ சலான் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இ சலான் டைப் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா இ சலான் பரிவாகன் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். E challan Parivahan dot gov dot in challan டீட்டெயில்னு இருக்கும். இதை கொடுத்துருங்க. இதை கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா இதை home page e challan digital traffic transport enforcement solution அப்படின்னு இருக்கும். ஸோ வாகனங்கள் வச்சுருக்கக்கூடிய அனைவருமே பார்த்திங்கன்னா, அதாவது இது பைக் வச்சுருக்கிறவங்க மட்டும் கிடையாது. ஸோ நீங்கள் காரில் போனீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக இதை நீங்கள் செக் பண்ணிங்க. ஓகேங்களா? ஸோ அதுலேயும் ரொம்ப ட்ரிங்க் அண்ட் ட்ரைவாக இருக்குது, நீங்கள் ஸ்பீடு ஓவர் லிமிட்டை தாண்டி போகிறீங்க அப்படின்னா நீங்களும் செக் பண்ணிக்கங்க. ஸோ இதில் உங்களோட வெஹிக்கிள் நம்பர் வெஹிக்கிள் நம்பர் நீங்கள் போட்டு செக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வெஹிக்கிள் நம்பர் போட்டு செக் பண்ணுவோம். இந்த மாதிரி வெஹிக்கிள் நம்பர் கீழே இருக்கக்கூடிய கேப்சா கொடுத்து கெட் டீட்டெயில்னு அப்படி இருக்குது. கெட் டீட்டெயில் கொடுக்குறேன். ஆட் ரெக்வஸ்ட் அப்படின்னு இருக்குது. ஸோ நம்ம ஓகே கொடுத்துடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னோடய வெஹிக்கிள் நம்பர் போட்டு செக் பண்ணேன், இப்போ வரல. ஸோ அடுத்தது நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா என்னோடய டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் போட்டு நான் பார்க்க போகிறேன். சப்போஸ் என்னோடய வெஹிக்கிள் வச்சு தான் பார்த்தீங்கன்னா அதை ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். ஆனால் அது ஆட்டோமேட்டிக்காக கன்வெர்ட் ஆகி ஸோ நம்மளோட டிரைவிங் லைசன்ஸை ஃபெச் பண்ணியிருக்கோம். ஒருவேளை டிரைவிங் லைசன்ஸை ஃபெச் பண்ணி இருந்ததுன்னா நீங்கள் அதை தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸோ நான் இப்போ வந்து டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் வச்சு நம்மளது பார்த்துட்றோம். ஓகேங்களா? என்னோடய டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் கொடுத்து வந்ததுமே டோட்டல் சலான் ரெண்டு அப்படின்னு காட்டுது. ஸோ நம்மளோட பேர் வந்துடும். அதே மாதிரி டிரைவிங் லை டிரைவிங் லைசன்ஸ் நம்பரு அல்லது உங்களோட வெஹிக்கிள் நம்பர் வந்திருக்கும், ஆர்சி நம்பரு. அதே மாதிரி சலான் எத்தனை சலான் உங்களுக்கு வந்திருக்கோ அத்தனை சலான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டேட்டு, டிபார்ட்மெண்ட்டு, ஸோ எப்போ பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வந்து நம்ம இந்த சலான் வந்து நமக்கான ஜென்ரேட் ஆகிருக்கு, ஸோ நீங்கள் வந்து எப்போ அந்த சிக்னலில் மாட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயே பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபதில் மாட்டியிருக்கோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபதில் எந்த டேட்னா இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதில் என்ன டைமுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ போட்டிருக்கு, ஸோ பெண்டிங், அதாவது ஸ்டேட்டஸ் வந்து பெண்டிங்கு, பேமெண்ட் சோர்ஸ் நம்ம இன்னும் எதுவும் பே பண்ணல. So challan print, receipt print, challan print வேணால் நம்ம எடுத்துக்கலாம். ரெசிப்ட் பார்த்திங்கன்னா பேமெண்ட் பண்ணது எடுத்துக்கலாம். இப்போ சலான் பிரிண்ட் எடுக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் இந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிது மோட்டார் வாகன சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே எல்லாமே இருக்கும். இங்கே ஒரு கியூஆர் கோடு இருக்கும், உங்களோட இமேஜ் இருக்கும். அதாவது நீங்கள் எந்த கேமராவில் மாட்டினீங்களோ ஸோ உங்களை அப்படியே கேப்சர் பண்ணியிருக்கோம். உங்களை ஃபுல்லாகவே உங்களை ப்ளஸ் வண்டி எல்லாமே கேப்சர் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் ஹைட் பண்ணியிருக்கேன். என்ன டேட்டு, என்ன டைமு, எந்த சோதனை சாவடி, உங்களோட சேஸ் நம்பரு, உங்களோட வாகன நம்பரு எல்லாமே இருக்கும். அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்து இங்கே பாருங்கள். ஸோ உரிமையாளர் பெயர், உங்களோட முகவரி, உங்களோட தொலைபேசி எண், அதே மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் வந்திருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா விதிமீறல்கள் என்னத்தினால உங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு, ப்ரொடக்டிவ் ஹெட்கியர், அதாவது ஹெல்மெட் வந்து நீங்கள் அணி அணியலை அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அதே மாதிரி பின்னாடி உட்காந்துட்டு வந்தவங்களும் வந்து ஹெல்மெட் போடலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஃபைன் போட்டிருக்காங்க, டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இதை வந்து பே பண்ணணும், சரிங்களா? ஸோ இப்படி தான் வந்து நம்மளை நம்மளோட வண்டிக்கு ஃபைன் போட்டிருக்காங்களா இல்லையானா ஆன்லைன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். என்ன ரீசனுக்காக எந்த ஏரியாவில் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம கரெக்டாக அதை ஃபைன் பண்ண முடியும், சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு ஈச்சலான்னு இருக்குது, அதையும் நம்ம பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதையும் நான் ஓப்பன் பண்ணிட்டேன். அதை ஓப்பன் பண்ணதுமே பார்த்திங்கன்னா அது எந்த டேட்டில் நம்ம வந்து எந்த சிக்னலில் மாட்டியிருக்கோம் அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரியும். இதில் நீங்கள் அந்த வண்டியில் போகிறப்ப அதோட ஃபோட்டோ எல்லாமே ஸ்னாப் எல்லாமே எடுத்து இதுலேயே கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? அதே மாதிரி இதுலேயே எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். அதே மாதிரி இதுக்காக இது எதற்காக பார்த்திங்கன்னா விதிமீறல்கள் அப்படின்னா இது வந்து ஹெல்மெட் அணியலை அப்படின்னு சொல்லிட்டு நூறுரூவா ஃபைன் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்க்க முடியும். அதே ஆன்லைனில் எப்படி பே பண்ணுறோன்னு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட சலான் நம்பர் இதெல்லாமே இருக்குன்னா பே ஆன்லைன் இருக்கும், ஆன்லைன் கொடுத்துங்க. ஆன்லைன் கொடுத்தது ஸோ உங்கள் மொபைல் நம்பர் மொபைல் நம்பரை ஒன் என்டர் பண்ணி சென்ட் ஓடிபி கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தது இங்கே பாருங்கள், உங்களோட பேமெண்ட் ஐடி வந்துருச்சு, அமௌண்ட் வந்துருச்சு, செலக்ட் பேமெண்ட் கேட்வே. ஸோ நீங்கள் டைரக்ட் பேமெண்ட் எஸ்பிஐ மூலமாக கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். அப்படியே கீழே ஒரு செக் பாக்ஸ் இருக்குது, அதை ஓகே கொடுத்து சப்மிட் கொடுத்துட்றேன். சப்மிட் கொடுத்து நீங்கள் வந்து பே பண்ணுறதுக்கான யூபிஐ மூலமாக கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். நான் இங்கே யூபிஐன்னு இருக்குது, யூபிஐ கொடுத்துட்றேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், சலான் நம்பரு, வெஹிக்கிள் நம்பரு எல்லாமே வந்துருச்சு. இப்போ பேமெண்ட் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு, ஓகேங்களா? இப்போ பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துருச்சு. ஸோ நம்ம challan payment has been received successfully. So இந்த மாதிரி வந்துருச்சுன்னா ஸோ நீங்கள் வந்து அந்த பேமெண்ட் வந்து இப்போது கட்டிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு ஒருவேளை உங்களுக்கு எஃப்சிக்கு போகிறப்ப அந்த மாதிரி ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை காட்டிக்கலாம், சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி உங்களோட வண்டி ஸோ ட்ரா டிராஃபிக்கில் போயிட்டுருக்கிறப்போ அல்லது ஸ்பீடாக போகிறீங்க, வித்தவுட் ஹெல்மெட்டோட போகிறீங்க, ஒரு மூணு பேர் ஏற்றிட்டு போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கே தெரியாமல் கேமரா மூலமாக மாட்டுச்சு அப்படின்னா நம்ம அதை எப்படி ஆன்லைன் மூலமாக கண்டுபிடிச்சி ஸோ அதுக்கான ஃபீஸு வந்து டியூ வந்து பே பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களை.